கௌதம் சீரியல் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம Indira வந்து அது செய்யலை செய்யலைன்னு சொல்கிறாங்கன்னா கை நீட்டி பணம் வாங்கினேன், ஆனால் உங்கள் கம்பெனிக்காக தான் கொடுத்தாங்கன்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. இந்த விஷயம் வந்து வேறு லெவலில் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அதிகாரிக்கெல்லாம் ஃபோன் அடித்து மாட்டி விட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம கதிர். அப்போன்னு பார்த்து ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வராங்க. கௌதம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் யார் செஞ்சா என்ன செஞ்சா நான் பார்க்கறதுக்காக கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறேன்னு சொல்லி காலையில் சீக்கிரமாகவே வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்க. போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. எதுக்காக போலீஸ் வந்திருக்காங்கன்னு தெரிலன்னு சொல்லி காவியா ஹேமா எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப கதிர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நேற்று மேடம் வந்து கை நீட்டி பணம் வாங்கினாங்களா, அதுக்காக தான் இருக்கும், இது கூட தெரியலையா என்ன? Indira எங்களெல்லாம் ஈஸியாக சமாளிப்பல்ல, வரக்கூடிய அதிகாரியை எப்படி நீ சமாளிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, மாமா ஒரு அளவுக்கு மீறி தான் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் கௌதம் வந்து யார் பண்ணா எப்படி பண்ணான்னு கண்டுபிடிக்க தான் போகிறாங்க. கௌதம் வந்து சாதாரணமாக எடை போட்டு பார்க்குறீங்களே, இது உங்களை எங்கே கொண்டு வந்து நிப்பாட்ட போகுதுன்னு மட்டும் பாருங்கள். நான் உங்களை சும்மா விட மாட்டேன். இந்த பிரச்சனையெல்லாம் நான் அப்படியே விட்டுட்டெல்லாம் போக மாட்டேன். என் கனவையே வந்து இல்லாமாக்கணும்னு நினைக்கிறீங்களே, இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குறப்ப நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம கதிர். பாத்தியாமா இவ தப்பு பண்ணது இல்லாமல் என் மேலே வந்து பழி போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் உன் பிரச்சனையை நீ சமாளி, எது உனக்கு நடந்தாலும் அது கதிர் தான் செஞ்சான்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு ஜெயா வந்து பேசும்போது, நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து சோதனை போட்டு பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லும்போது ஜெயாமா வந்து தடுக்கிறாங்க. அவள் தப்பு பண்ணானா என் வீட்டில் எதுக்கு சோதனை போடுறீங்க, அவள் உங்கள் மருமக தானே, அந்த பணத்தை உள்ளே தானே வச்சுருப்பாங்க, அதனால தான் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இதெல்லாம் வந்து விட்டுறணுங்க்கா, அப்போதான்க்கா தப்பு நடந்திருக்கா நடக்கலையான்னு எல்லாமே தெள்ள தெளிவாக தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. ஆல்ரெடி அந்த பணத்தை வந்து நம்ம கௌதம் ரூமில் தான் ஒளிச்சு வச்சுருக்காங்க. ராகினியும் கதிரும் சேர்ந்துக்கிட்டு இது தெரியாமல் வந்து கபோர்டில் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அதிகாரிங்களாம் எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. இது யாரோட ரூமு அப்படின்னு கேட்கும்போது இது கௌதமோட ரூமு, Indira வோட ரூம்னு சொன்னோன்னே இங்கேருந்து தான் நாங்கள் பணத்தை எடுத்துகிட்டு வந்தோம், இவ்வளோ நேரம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. மேடம் நான் சொல்கிறத கேளுங்க மேடம், இது அந்த பணம் இல்லை மேடம், இது வேற கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக வந்து பூஜை போட்டிருக்காங்களாம், அதுங்க தான் வந்து கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லி பில்டரோட பேர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து அதெல்லாம் எதுவும் நம்பலை, நீங்கள் எதுக்கு வந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் வந்து மைக்கை பிடிச்சிட்டு இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அங்கே இருக்கிறவங்களாம் என்னமோ நடந்துகிட்டு இருக்கு மேடம், நீங்கள் இதை பற்றி என்ன திங்க் பண்ணுறீங்கன்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மீடியா பீப்புளெலாம். உடனே வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல Indira, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, சின்ன பிரச்சனையை நீங்கள் தாங்க பெருசு பெருசாக ஆக்குறீங்க, நாங்கள் விசாரிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லுவோம் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் கான்ஸ்டபிள் எதுக்கு வந்திருக்கீங்க மேடம், வண்டியில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது வண்டியில் ஏற்றுறதுக்காக வேக வேகமாக போகிறாங்க. மேடம் முதல்ல இவங்களை சீக்கிரம் வந்து வண்டியில் ஏற்றுங்க மேடம், அப்போ தான் எங்கள் குடும்பமே நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கதிர் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அத்தை நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லும்போது ராமச்சந்திரனாலும் எதுவும் பண்ண முடியாம மௌனமாக இருக்காங்க. கௌதம் வந்து அதிரடியாக மாசம் வந்து ஓடி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நிறுத்துங்க, நான் இருக்கிறப்ப Indira வந்து விட்டுருவானா? Indira வை நான் என்றைக்குமே நம்பாமல் இருக்கவே மாட்டேன். Indira சொன்னானா எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், ஆதாரத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன தம்பி ஹீரோ மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே வந்து மைக்கு கையில் வச்சிருக்காங்களா அவங்கள்ட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்டர்வியூ மாதிரி கொடுக்குறாங்க. இது டோட்டலாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பொய்யான தகவல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எப்படிங்க இது மாதிரிலாம் முன்கூட்டியே வந்து இது மாதிரிலாம் கொடுப்பாங்களா? கொஞ்சம்படி லாஜிக் படி யோசிக்க வேணாமா? சில பேர் வந்து முட்டாள்தனமாக வந்து வில்லத்தனம் பண்ணணுன்னே பண்ணுறாங்க. ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு Indira வந்து இந்த பதவிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குடைச்செல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ இவ்வளோ கேவலமாக வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வாட்டி மன்னிப்பே கிடையாது. என்ன கதிரு கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உங்கள் வீட்டில் தான் சதி நடந்திருக்கா? எங்கள் வீட்லேயும் சதி நடந்திருக்கலாம், இல்லை வெளியே நடந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் இதை காது கொடுத்து கேட்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் என்ன தம்பி நீங்களாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா எல்லாமே சரியாயிடுமா? உடனே வந்து Indira வை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே வந்து லாயரை வச்சு எல்லாத்தையும் வந்து பேசி ஆதாரம் பூர்வமாக அந்த இடத்துல வந்து ப்ரெஸ் மீடியா முன்னாடியே வந்து நிரூபித்து காட்டுறாங்க. முதல்ல ஒரு வாரம் டைம் பீரியட் இருக்குது, எங்கே வேணாலும் கிடைக்கலாம். அப்படி இருக்கும்போது எங்கே கிடைக்குதுன்னே தெரியாமல் இங்கே இருக்கிறவங்களாம் கொடுத்துட்டு போயிடுவாங்களா? என்ன மேடம் லாஜிக் படி வந்து டோட்டலாக வந்து தப்பாக இருக்கேன்னு சொல்லும்போது, ஆமாம் இல்லை இதை பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லை. அங்கே இருக்கிறவங்களாம் வந்து ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க Indira நல்லவங்கிற மாதிரி. அப்போன்னு பார்த்து கதிரும் ராகினி பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தீங்களா கௌதம் வந்து எப்படியெல்லாம் வந்து பிளேட்டை திசை திருப்பி போடுற, பரவாயில்லடா நீ பேசாமல் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம்னு சொல்லி கதிர் சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் எங்கள் ஏரியாவில் வந்து பேசிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, தப்பே பண்ணாமலாம் என் மனைவியை நான் அங்கெல்லாம் அனுப்பவே மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வராங்க. கதிரும் இன்னொருத்தவங்களும் பேசிகிட்டு இருக்கத அந்த பொண்ணு வந்து கேட்டிருக்காங்க போல இருக்கு. அவங்க வந்து ஆதாரம் பூர்வமாக வந்து சொல்கிறாங்க, நான் கேட்டேன் இது மாதிரி மாட்டி விடணும்னு வசமாக தான் அந்த இடத்துல பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பேரை மட்டும் சொல்லாமல் அப்படியே சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போதைக்கு நாங்கள் போகிறோம், இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. Indira நீ எதுக்கு கவலைப்படாத, கதிர் எப்படி இருந்தாலும் முட்டாள்தனமான காரியம் வந்து பண்ணியிருப்பான், அவன் தான் மாட்டுவான், நீ எதுக்கு கவலைப்படாத, நிம்மதியாக தூங்கி எந்திரி, காலையில் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு கௌதம்.